குறிப்பா நேற்று பாத்தீங்கன்னாக்கா ஆளுநர் விஜய் சந்திப்புங்கிறது பெரிய பேசும் பொருளாகி விவாதமாகி ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா புஸ்ஸி ஆனந்த் கைது லெவலுக்கு போயிருச்சு. ஜோசப் விஜய்ன்னு சொல்லி அவங்களும் பதிவு செய்திருந்தாங்க. அதாவது கவர்னர் மாளிகையிலிருந்து அறிவிப்பு அப்படி இருந்தது, அதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
அதாவது இந்த கர்ணன் படம் பாத்தீங்கன்னா தெரியும், அதுல ஒரு பாட்டு வரும், செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு. எந்த ஆளுநரை நம்பி இவர் போய் வந்து அறிக்கை கொடுக்கிறாரோ, குற்றச்சாட்டி வந்து கடிதத்தை கொடுக்கிறாரோ, அதே ஆளுநர் நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லி முதுகில் குத்தி விட்டார். தன்னுடைய சுய ரூபத்தை, ஆரிய புத்தியை காட்டி விட்டார் ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்ல. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஆளுநர் ரவி கிட்ட விஜய் அவர்கள் கொடுத்த அந்த கடிதத்துல விஜய் தானே இருக்கு, அவருடைய கட்சி லெட்டர் பேர்லயே விஜய் தான் இருக்கு. இத்தனைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து முன்பாவது எச் ராஜா ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஜோசப் விஜய்ன்ற பேர்லயே லெட்டர் கட்ட வெளியிட்டாரு, ஜீசஸ் சேவ்ஸ் அப்படின்ற வார்த்தையெல்லாம் இருந்துச்சு. ஆனா கட்சி தொடங்கும் போது அப்படி இல்லை. அவர் வந்து அவருடைய லெட்டர் பேட்லயே அவர் பொட்டு வச்ச போட்டோ தான் இருக்கு. அதே மாதிரி அவருடைய பேரை விஜய்ன்னு மட்டும்தான் போடுறாரு. அப்ப தன்னைத்தானே மாற்றிக்கிட்டாரு. எதற்காக மாத்துறாரு தெரியல. அப்படி மாத்துறதே ஒரு தப்பா தான் நம்ம பாக்குறோம். ஏன்னா எச் ராஜா அப்போ ஜோசப் விஜய்ன்னு சொல்லிட்டு வராது மத ரீதியாக முத்திரை குத்திய போது நாமெல்லாம் அவருக்காக குரல் கொடுத்தோம் விஜய்க்காக. அது எப்படி ஜோசப் விஜயா இருந்தா என்ன, அவர் வந்து முஸ்லீம் விஜயா இருந்தா கூட என்ன, என்ன பிரச்சனை, அவர் சொல்வதற்கு பதில் சொல்லு அப்படின்றதா நம்ம துணையா இருந்தோம். ஆனா அதை கூட அவர் இன்னைக்கு மாற்றிக்கிட்டாரு. ஏன் மாற்றுறாருன்னு தெரியல. சரி மாத்திக்கிட்டாருல, அவர் மாத்தின பிறகும் எதற்காக ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்? அப்ப மத ரீதியாக இங்க ஆளுநர் விஜயை முத்திரை குத்துவதற்கு பார்க்க நினைக்கிறார் அப்படின்றதான இதுல இருந்து புரிஞ்சுக்கிற முடியுது. ஏற்கனவே கிறிஸ்தவர்களுடைய பார்வை ஆளுநர் ரவிக்கு எப்படி இருக்கு? அவங்க எல்லாம் மிஷனரிகள், மத மாற்றம் வந்தவங்க, அவங்க வந்து இலவச பொருட்களை கொடுத்து நம்மளால மதம் மாத்துறவங்க, பொய்களை சொல்லி மதம் மாத்துறவங்க, இவங்கெல்லாம் நல்லவங்களே கிடையாது அப்படின்ற பார்வையை தான் கிறிஸ்தவர்கள் மீது ஆளுநர் ரவிக்கு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பார்வையை தான் இன்னைக்கு விஜய் கிட்ட வைக்கிறாரு. அப்ப சில பேர் கேட்கிறாங்க, இல்லைங்க ஆதார் கார்டுல ஜோசப் விஜய் தானே இருக்கு, ஓட்டர் ஐடியில ஜோசப் விஜய் தானே இருக்கு, கட்சியை தலைமை ஆணையத்துல ஜோசப் விஜய் தானே பதிவு பண்ணிருக்காங்க அப்படின்னா, இதெல்லாம் தேர்தல் நடத்தும் போது அவர் வேட்பாளர் அனுப்பாருல, அப்ப ஜோசப் விஜய்னு அவர் ஓட்டு கேட்பாரு, ஜோசப் விஜய்னு இவிஎம் மிஷின்ல இருக்கும். நீங்க ஏன் இப்ப சொல்றீங்க? உங்களுக்கு என்ன தேவை வந்திருக்கு? உங்ககிட்ட அவர் ஜோசப் விஜய்னு அடையாளமே படுத்தாத போது நீங்க ஏன் ஜோசப் விஜய்னு அடையாளப்படுத்துறீங்க? அப்போ இங்க யாரை நம்ப கூடாதோ அவர்களை விஜய் நம்புகிறார். அவருக்கு தக்க பதிலடியை ஆளுநர் மாளிகை ஆளுநர் சேர்ந்து வச்சுட்டாங்க. இனிமேலாவது ஆளுநரை நீக்க வேண்டும் அப்படின்ற கொள்கையில விஜய் அவர்கள் உறுதியாக இருப்பாரா அப்படின்றது கேள்வி. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எச் ராஜா அவர்கள் ஜோசப் விஜய் சொன்ன உடனே வந்து யார் யாரெல்லாம் கொந்தளிச்சாங்க? விஜயுடைய அப்பா சந்திரசேகர், ஏன் ஜோசப் விஜய் சொல்றீங்க, மத ரீதியா எங்களை பிரிச்சு பார்க்காதீங்க, விஜய் ஒரு தமிழன், விஜய் ஒரு இந்தியன் அப்படின்னு சொன்னார்ல. அதே போல இன்னைக்கு விஜய்க்கு ஆதரவாக பேசக்கூடிய ராஜ்மோகன், விஜய் டிவியில இருக்கக்கூடிய ராஜ்மோகன், அவர் என்ன சொன்னாரு? ஜோசப் விஜயா இருந்தா எந்த விஜயா இருந்தா உனக்கு என்ன, பேசுனதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சாருல. இன்னைக்கு ஆளுநர் ரவி ஜோசப் விஜய்ன்னு போட்டாரு.
ஒரு முறை இல்ல, இரண்டு முறை இல்ல, 4 முறை பதிவுகள்ல இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் மாறி மாறி வந்திருக்கு. அப்ப ஜோசப் விஜய்ன்னு சொல்லி சொன்ன ஆளுநரை இதே போல விஜய் அப்பா கண்டிப்பாரா? எதற்காக ஜோசப் விஜய்ன்னு சொல்றீங்க? அவர் வந்து இந்தியன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவாரா? விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய ராஜ்மோகன் ஆளுநரை கண்டித்து ஒரு வீடியோ வெளியிடுவாரா? வெளியிட மாட்டாங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த டைம்ல இருந்தது வேற, இப்ப இருக்கிறது வேற. இப்ப இவங்க ஆளுநர்கிட்ட போய் சரண்டர் ஆயிட்டாங்க. ஆளுநர்கிட்ட சரண்டர் ஆன பிறகு ஆளுநரை எதிர்த்து அறிக்கை விடுவதற்கான துணிவு வராது. விட்டாங்க அப்படின்னா அது பிரச்சனையாகும். அப்ப இங்க தன்னை ஜோசப் விஜய் என்று அடையாளப்படுத்தினாலும் கூட எதிர்த்து கேட்க திராணி இல்லாத ஒரு கட்சியாக தான், திராணி இல்லாத ஒரு தலைவனாக தான் ஒட்டுமொத்த தவெகவும் விஜய் இருக்கிறாங்க.
குறிப்பா இந்த எஃப்ஐஆர் லீக்குமே இப்ப நேற்று ஒரு பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கிறது. அது சம்பந்தப்பட்ட நிறுவனமும் மன்னிப்பு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இந்த anna university விவகாரத்துல 2 பொய்கள் வந்து திமுக அரசு மீது வைக்கப்பட்டுச்சு. ஒண்ணு என்ன அப்படின்னா, இங்க கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் திமுக அமைச்சர்களோடு புகைப்படத்துல இருக்கிறார், அவர் திமுகவுடைய உறுப்பினர் அப்படின்றது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, எஃப்ஐஆர் போலீஸ் வந்து லீக் பண்ணிட்டாங்க. இது போன்ற விவகாரத்துல எஃப்ஐஆர் வந்து லீக் பண்ணக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுமே குற்றவாளி திமுக காரர் என்பதற்காக அவரை தப்பிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக, அந்த பெண்ணை கேரக்டர் அசோசியேஷன் பண்ண வேண்டும் என்பதற்காகவே இப்படிப்பட்ட எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்காங்க அப்படின்றதான் bjp அண்ணாமலை, ADMK எடப்பாடி பழனிசாமி இவருடைய குற்றச்சாட்டு. ஆனா இந்த ரெண்டுமே பொய்யாயிருச்சு. எப்படி பொய்யாயிருச்சு? திமுக உடைய இவர் உறுப்பினர் அப்படின்றது கிடையாது அப்படின்றத கோர்ட்டே வந்து தெளிவுபடுத்திருச்சு. இந்த ஜட்ஜு என்ன சொல்றாரு அப்படின்னா, நானும் தான் கல்யாணத்துக்கு போறேன், என் கூட நிறைய பேர் போட்டோ எடுத்துக்கிறாங்க, அப்படி போட்டோ எடுத்துக்கிட்ட நபர் குற்றவாளியாக இருந்தா அப்ப நானும் குற்றத்துக்கு உடந்தை அப்படின்னு சொல்ல முடியுமா? போட்டோ வச்செல்லாம் ஆதாரமா கொண்டு வராதீங்க, இதெல்லாம் வந்து பொருந்தாத வாதம், திசை திருப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் நீதிபதிகளே மிக தெளிவாக சொல்லிட்டாங்க. அது போக இந்த சென்னை கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இலக்கிய நிர்வாகி தான் இந்த ஞானசேகரன் அப்படின்னு சொல்லி பரப்புறாங்க. அதையுமே நம்மளுடைய ட்ரைப் சேனலுடைய கரிகாலன் அவர்கள் யார் அந்த ஒரிஜினல் ஞானசேகரன் அப்படின்றத நேரடியா போய் வீடியோவே எடுத்து போட்டாரு. அப்ப அந்த அவங்க பரப்புன bjp பரப்புன நோட்டீஸும் பொய்யாயிருச்சா?
ஆமா.
சரி, இப்போ எஃப்ஐஆர் விவகாரத்துக்கு வருவோம். எஃப்ஐஆர் லீக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு தேசிய தகவல் மையம் NIC அப்படின்ற தேசிய தகவல் மையம் எஃப்ஐஆர் லீக் பண்ணது எங்க சைட்ல இருந்துதான், தமிழ்நாடு போலீஸுக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுட்டாங்க, சரண்டர் ஆயிட்டாங்க. ஏன்னா இதைத்தான் நம்மளுடைய காவல்துறை அதிகாரிகளும் சொன்னாங்க பிரஸ் மீட்லயே, நாங்க வந்து லீக் பண்ணல, போலீஸ் தரப்புல இருந்து லீக் ஆகவே இல்லை, தப்பு என்பது அந்த சாப்ட்வேர்ல தான் நடந்திருக்கு அப்படின்னாங்க. இன்னைக்கு அவர்கள் சொன்னதை போலவே பாத்தீங்க அப்படின்னா இங்க அதை அப்லோட் பண்ணும்போது பிளாக்னு சொல்லி காமிக்குது இங்க அந்த எஃப்ஐஆர் அப்லோட் பண்ணும்போது. ஏன்னா முதல்ல வந்து கையில வந்து எழுதுவாங்க எஃப்ஐஆர், காவல்துறை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல தான் ஃபைல் போட்டு வச்சிருப்பாங்க, யாருக்கும் தெரியாது. ஆனா இப்போ எல்லாமே ஆன்லைன் மாத்திட்டாங்க. ஆன்லைன்ல மாத்தும் போது மற்ற மற்ற எஃப்ஐஆர் எல்லாமே வெளியில தெரியும், யார் வேணா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனா இது போன்ற போஸ்கோ வழக்கு, இது போன்ற பாலியல் வழக்கு, இதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உடனே பிளாக் ஆயிரும், யாருமே பார்க்க முடியாது. அப்ப தமிழ்நாடு காவல்துறைக்கு இது அப்லோட் பண்ணும்போது பிளாக்ன்னு தான் காமிச்சிருக்கு. ஆனா டெல்லியில இருக்கக்கூடிய அந்த சர்வர்ல ஓப்பன்ல இருந்திருக்கு. அப்படி ஓப்பன்ல இருந்ததுனாலதான் சில ரெண்டு சேனல்கள், பெரிய சேனல்கள் ரெண்டு பேர் அந்த மீடியாக்கள் அதை டவுன்லோட் பண்றாங்க. கிரைம் நம்பர் ரிப்போர்ட்டை வச்சு டவுன்லோட் பண்ணி அதை வாட்ஸ்அப்லாம் பரப்புறாங்க. இப்படி பரவிய உடனே காவல்துறை உடனடியாக அதை பிளாக் பண்ண சொல்றாங்க, அதை பிளாக் செய்யப்படுது. அப்போ இந்த இடத்துல ஒன்றிய அரசு மேல நம்மளுக்கு டவுட் வருது. என்ன டவுட்டு? இது வரைக்கும் எத்தனையோ பாலியல் வழக்குகள் நடந்திருக்கு எல்லா இடங்கள்லயும், அது எப்படி இந்த வழக்கு மட்டும் ஓப்பன் ஆச்சு பிளாக் ஆகாம? அவங்க சொல்றாங்க கோடிங் மிஸ்டேக் ஆயிருச்சு அப்படின்னு. அது ஏன் இந்த வழக்குல மட்டும் கோடிங் மிஸ்டேக் ஆகுது? அப்ப இந்த வழக்குல அந்த கோடிங் மிஸ்டேக் ஆகி வெளியே வருது அப்படின்னா உடனடியாக அண்ணாமலைக்கு அது எப்படி தெரியுது? அண்ணாமலையை கொடுக்குறாரு. அப்ப பிளான் பண்ணி இதை வந்து திட்டமிட்டு அரசுக்கு எதிராக ஒரு பிரச்சனையாக மாற்ற வேண்டும். எப்படி அவங்க குற்றவாளியை கைது பண்ணிடுவாங்க, எப்படி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா ரயில்ல வந்து காவிரியை தள்ளி விட்ட வழக்குல 2 முறை தூக்கு தண்டனை போடுங்கன்னு சொல்லிட்டு குற்றவாளிக்கு தமிழ்நாடு அரசு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கு.
ஆமா.
அப்ப இது போன்ற தண்டனையை வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம அரசியல் பண்ண முடியாது. கொல்கத்தா மாணவி வழக்கை போலவோ டெல்லி நிர்பயா வழக்கை போலவோ இது பிரம்மாண்டமான ஒரு விஷயமா மாத்தினாதான் நமக்கு இங்க வந்து அரசியல் பண்ண முடியும். திமுகவுக்கு எதிராக ஒரு வாக்கு வங்கி உருவாக்க முடியும். நல்லா கவனிங்களேன், திமுகவுக்கு சமீப காலமாக பிரச்சனைகள் இருந்து எதிர்கட்சிகள் பெண்கள் ரீதியாக தான் வைக்கிறாங்க. ஏன்னா மகளிர் வந்து ஓட்டுகள் திமுகவுக்கு மொத்தமாக விழுது.
ம்.
ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க, கட்டணமில்லா பேருந்து வசதி கொடுத்துருக்குறாங்க. அப்ப இப்படியான இதெல்லாம் கொடுக்கும் போது பெண்களுடைய ஓட்டு திமுகவுக்கு போயிடக்கூடாது, அதை எப்படியா தடுக்கணுன்ற கண்டிதான் விஜய் தொடர்ச்சியாக பெண்களுக்கு இங்க பாதுகாப்பே இல்லைன்ற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்றாரு. அதனாலதான் இந்த பிரச்சனை வந்து ஆரம்ப கட்டத்திலே முடிய வேண்டிய பிரச்சனையை எஃப்ஐஆர் லீக் பண்ண வச்சு அவனுக்கு திமுக காரன்ற பட்டத்தை கொடுத்து இன்னைக்கு கூட அண்ணாமலை என்ன சொல்றாரு, அவனை வந்து ஏன் விட நீ கட்சியிலிருந்து நீக்கலன்றாரு. கட்சியிலே இல்லாதவனை எப்படி நீக்க முடியும்? அப்ப நீங்க எஃப்ஐஆர் வந்து லீக் செய்தது தமிழ்நாடு அரசு அல்ல, தமிழ்நாடு காவல்துறை அல்ல, ஒன்றிய அரசின் கீழ் இருக்கக்கூடிய என்ஐசி தான் தெரிஞ்சிருச்சுல.
ம்.
யாராவது ஒருத்தர் தமிழ்நாடு அரசை கண்டித்த ஒருத்தர் அல்லது இவ்வளவு மீடியாக்கள் எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க கொந்தளிச்சாங்கல்ல, யாராவது ஒன்றிய அரசை நோக்கி கண்டனத்தை தெரிவிச்சாங்களா? ஒருத்தர் கூட கிடையாது. அப்ப எல்லாமே இங்க ப்ரீ பிளான்டா இருக்கு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இங்க பிரச்சனையை ரெண்டு விதமா பார்க்கணும். ஒண்ணு, பாலியல் ரீதியாக அந்த மாணவி பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவருக்கு நீதியை வாங்கி தரணும். அப்ப எப்படி நீதியை வாங்கி தரணும்? ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வைக்கணும் எதிர்கட்சிகள். ரெண்டாவது, அரசு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா அரசுக்கு எதிராக போராடணும். அரசு நடவடிக்கை எடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த மாணவிக்கு என்னென்ன செய்யணும், இனிமே எந்த மாணவியும் பாதிக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்ற கண்ணோட்டத்துல அரசியல் செய்யணும். ஆனா இங்க எல்லாமே பாத்தீங்கன்னா திமுகவை எப்படியாவது பெண்கள் மத்தியில மோசமான பேரை ஏற்படுத்தணும் அப்படின்னு தான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ சிசிடிவி இல்லைன்றதான பிரச்சனை. சிசிடிவியை அங்க வந்து வைக்காததுக்கு காரணம் என்ன? ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிறது அப்படின்னா அதுல ஒரு நிர்வாகம் இருக்கு. அந்த நிர்வாகத்துல மிகப்பெரிய போஸ்டிங்ல இருக்கிறவர், அதாவது ரவி வேந்தராக இருக்கிறார். வேந்தரை விட துணைவேந்தருக்கு தான் அதிகாரம் அதிகம். அந்த துணைவேந்தரே அண்ணா பல்கலைக்கழகத்துல போடவே இல்லை. சரி, துணைவேந்தரே போடல, அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய பதிவாளர் இவர் அண்ணா ஆளுநர் ரவியால இல்லீகலாக அந்த பதவியில தொடர்பு கொண்டு இருப்பவர். இவர் தான் சிசிடிவிக்கு டெண்டர் கொடுக்கிறார். இவர் தான் சிசிடிவி எங்கெங்க வைக்கணும்னு சொல்றாரு. அப்போ இவர் தான் இங்க மிகப்பெரிய குற்றவாளியாக கருதப்படக்கூடியவர் நிர்வாக ரீதியாக. ஆனா இவர்களை யாராவது நோக்கி கேள்வி கேட்டாங்களா? இன்னைக்கு ஆளுநர் ரவியை போய் விஜய் சந்திக்கிறாரு. ஏங்க நீங்க வேந்தரா இருக்கிறீங்க, ஒரு துணைவேந்தரை போடலாம்லங்க, சிசிடிவி இல்லைன்னு சொல்றாங்க, பதிவாளர் வந்து இப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, ஒரு பொருட்டாக இல்லாம பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, உடனடியாக துணைவேந்தரப்பட்டு நிர்வாகத்தை சீரமைப்பு வைங்க, சிசிடிவி எல்லா பக்கம் கொண்டு வாங்கன்ற கோரிக்கை வச்சாரா? வைக்கவே இல்லை. அப்ப இங்க ரவியை காப்பாற்றுகிறார்கள், தமிழ்நாடு அரசை பலி கொடுக்கிறார்கள். அப்போ சிசிடிவி வைக்க வேண்டும், துணைவேந்தரை நிரப்ப வேண்டும். அப்படி நிரப்புனாங்க அப்படின்னா அந்த துணைவேந்தர் தன்னுடைய அதிகாரத்தின் மூலமாக பல்கலைக்கழகத்தை கண்காணிக்கக்கூடிய எல்லா வேலையும் ஈடுபடுவார். அப்ப தலையே இல்லாம உடல் பாகங்கள் எப்படி செயல்படும்? அப்ப தலை இங்க இல்லாதது அந்த பிரச்சனையை பேசுங்க, அதன் மூலமாக அந்த பெண்ணிற்கு இதுக்கு அடுத்து ஒரு பெண் பாதிக்கப்படாத ஒரு விஷயத்தை ஏற்படுத்துங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் பேசுவாங்கன்னு பார்த்தா தொடர்ச்சியாக பொய் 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 பொய்யை மட்டுமே பரப்பி இங்க வந்து மிகப்பெரிய பிரச்சனை இருப்பதை போலவும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத போல ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்தி உயிர்களுக்கே பெண்களை போக விடாமல் தடுத்து விடுவார்கள் என்ற அச்சம் என்னை போன்றவர்களுக்கு இப்ப ஆட்பட்டு கொண்டிருக்கு.
ஒரு கேள்வி, நேற்று வந்து புஸ்ஸி ஆனந்த் கைது, இன்று சீமான் கைது. அவரும் இதே இஷ்யூக்கு தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார், உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிளஸ் அது போக அங்கு உள்ளேயுமே இப்ப அரங்கத்துக்குள்ளேயே ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையும் சேர்த்து எப்படி புரிஞ்சுக்கிறது?
நான் ஏற்கனவே சொன்னதை போலதான் இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், அது சீமானா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், எடப்பாடியா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், எல்லோருமே அந்த பெண்ணுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்ற பக்கத்துல நிக்கவே இல்லை. எப்படியாவது அந்த விஷயத்தை ஊதி பெரிதாக்கி திமுக அரசுக்கு எதிரான கெட்ட பேரை உருவாக்கணும் அப்படின்றக்காண்டிதான் இது போன்ற தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்களை பண்றாங்க. உண்மையிலேயே ஆர்ப்பாட்டம் எப்ப பண்ணிருக்கணும்? காவல்துறை ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கல, காவல்துறை குற்றவாளிய கைது பண்ண மாட்டாங்க, காவல்துறை எஃப்ஐஆர் போட மாட்டாங்க, இந்த காரணத்துக்காக போராடுறாங்க அப்படின்னா அந்த போராட்டத்துல நியாயம் இருக்கு. ஆனா இது எதுவும் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. குற்றவாளியே இன்னைக்கு விசாரணைக்கு எடுத்துட்டாங்கன்னா மேற்கொண்டு யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்ற எல்லா விஷயமுமே தெரிஞ்சிரும். அப்போ எல்லா விஷயமும் தெரிஞ்சிரும் அப்படின்றப்ப இதெல்லாம் அடையாள போராட்டம், நாங்க இருக்கிறோம் அப்படின்ற இருப்பை காட்டக்கூடிய போராட்டம். அது வேற விஷயங்களுக்கு பண்ணலாம். பாலியல் விஷயங்களுக்கு நீங்க பண்ணீங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு இது மிகப்பெரிய பிரச்சனையா மாறாதா? தொடர்ச்சியாக அந்த பெண்ணை வச்சு நீங்க திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை பேசுறீங்களே, அந்த பாலியலாக துன்புறுத்தப்பட்ட பெண் யாருன்னு அந்த பெண்ணுக்கு தெரியும், அவன் பெற்றோருக்கு தெரியும், கல்லூரியில் படிக்கக்கூடிய சக தோழர்களுக்கு தெரியும், தோழிகளுக்கு தெரியும். நம்ம மீண்டும் மீண்டும் இந்த பிரச்சனையை பேசிக்கிட்டே இருக்கும்போது அந்த பெண்ணுடைய தோழர்களும் சரி, அந்த பெண்ணும் சரி, ஒரு வித பய உணர்ச்சிக்கு உள்ளாக மாட்டாங்களா? தொடர்ச்சியாக நம்மளே பேசுறாங்களே அப்படின்னா சின்ன பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு ஃப்ரீயை கொடுங்க. இப்பதான் அந்த தைரியமா அவங்க வந்து புகார் கொடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்கலைன்னா போராடலாம். எடுத்த பின்பும் போராடுவது அந்த பெண்ணிற்கு தான் திரும்ப திரும்ப சங்கடத்தை உருவாக்கும். இது விக்டிம் சேவிங்க்கு ஈக்குவலான ஒரு விஷயம். திரும்ப திரும்ப அந்த பெண்ணை பற்றி பேசுவது, தன்னை பற்றிய பிரச்சனையை வந்து ஊதி பெரிதாக்குவது, அரசியல் செய்ய நினைப்பது, பொய்களை பரப்புவது, இது எல்லாமே இவர்கள் ஆளுங்கட்சிக்கு எதிராக மனநிலையில் எப்படியாவது வதந்தியை பரப்பிட வேண்டும் என்ற நோக்கில் தான் பண்ணுகிறாங்களே தவிர ஒருத்தர் கூட அந்த பெண்ணுக்கு சாதகமாக நிற்கவில்லை அப்படின்றதுதான் இந்த போராட்டங்கள் மூலமாக, கைதின் மூலமாக நம்மளால புரிஞ்சுக்கிறோம்.